ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பால் கறப்பதற்கு முன்னாடி சாடி வச்சா பால் அதிகமாக வருமா, பால் கறந்ததுக்கப்புறம் சாடி வச்சா பால் அதிகமாக வருமாங்கிறத நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாட்டினுடைய கட்டுத்தரையில் பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி பாருங்கள், எவ்வளோ சிட்டுக்குருவி இருக்குன்னு. அந்த நம்ம புல்லு போடுறதுல நம்ம கட்டு புல்லு தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த கட்டு புல்லுலேருந்து மாட்டுக்கு போடுறதுல அந்த நெல் நிறைய கொட்டி கிடக்கு. நம்ம பக்கத்தில் வந்து நெல் காடே கிடையாது. அதனால் சிட்டுக்குருவிகளுக்கு வந்து சாப்பாடு உணவு கிடைப்பதில்லை அதிகமாக. அப்போ அதனால் பார்த்திங்கன்னா இங்கே இந்த நெல் புல்லில் இருக்கிற நெல் அதிகமாக கிடக்கிறதுனால நம்ம கட்டுத்தரைக்கு நிறையா சிட்டுக்குருவி வருது. டெய்லி சிட்டுக்குருவி அதிகமாக வருது. அது பார்க்குறதுக்கு நமக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு பால் பீசுறதுக்கு முன்னாடி ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி சாடி எல்லா மாட்டுக்கும் வச்சிடணுங்க. கம்பல்சரி பசு அடர் தீவனம் நம்ம வச்சிடணுங்க. தீவனம் பருத்தி கொட்டை என்ன போ நம்ம எப்பயும் வைக்கிறோமே அதை மாமூலாக வைக்கிறத கரெக்டாக வச்சு சாடி காமிச்சிடணுங்க. வயிறு ஃபுல்லாக காமிச்சிட்டோம்னா காமிச்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் மாட்டை வந்து ஃப்ரீயாக விட்டுருணுங்க. கட்டுத்தரையில் பிடிச்சி கட்டிட்டு விட்டுருணுங்க. அது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அமைதியான நிலைக்கு வந்துடும். அமைதியான நிலைக்கு வந்துருச்சுன்னா மடி நல்லா சொரப்பு விட்டுட்டு பால் பீசுறதுக்கு ரெடியாக இருக்கும். பார்த்தோமாவே தெரிஞ்சிடும் மடி எப்படி இருக்குது, பால் பீசுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, சாடி வைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு தெரியும். சாடி வச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு நீங்களே கவனித்து பாருங்கள், தெரிஞ்சுக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பால் கறக்க ஆரம்பிச்சிட்டோம். சாடி வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் இப்போ பார்த்திங்கன்னா பால் கறக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம மாடு வந்து அப்படியே கட்டுத்தரையில் ஃப்ரீயாக விட்டு பால் பீசுவாங்க. எந்தாண்டியும் போகாது வராது, அமைதியாக நிற்கும். இந்த வால் எதுக்கு வந்து நம்ம காலில் கட்டுறோம்னா ஈ அடிக்கிறதுன்னு சொல்லி நம்ம மூஞ்சிலே அடிச்சிருங்க. எதிர்பாராத விதமாக பார்த்திங்கன்னா அப்படியே விட்டுட்டோம்னா அது என்னமோ ஈ தான் அடிக்கும். அது ஆனால் வந்து நம்ம கரெக்டாக மூஞ்சிக்கே வந்துடும். எதிர்பாராமல் கண்ணில் அடிச்சு கண்ணில் அடிச்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெரிய தொந்தரவு ஆயிரும். அதனால் அந்த வாழவே அதே பிடிச்சி அது காலிலே கட்டிட்டோம்னா பால் பீசுகிற வரலும் அது வாலை ஆட்டி ஆட்டி தான் பார்க்கும். நம்மளால் நம்ம மேலே அடிக்க முடியாது. இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கும். வேறு எதுவும் போட்டு கட்ட தேவையில்ல. அதனுடைய முடியிலே வளைச்சி ரெண்டாக பிரித்து காலில் கட்டிட்டோம்னா அது ஈ அடிக்கிறதுக்கு நம்ம மேலே அடிக்காமல் இருக்கும், நல்லாவும் நிற்கும். அது வாக்கில் ஃப்ரீயாக நிற்கும். ஃபஸ்ட்டு மடியை நல்லா சுத்தமாக கழுவிடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மடியை எல்லா மாடும் எப்போ பால் கறந்தாலும் மடியை சுத்தமாக கழுவிடணும். கழுவிட்டு தண்ணி சுத்தமாக இல்லாமல் காம்பை எல்லாமே உருவி விட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் போட்டுக்கணுங்க. நம்ம விளக்கெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். விளக்கெண்ணெய் வந்து எல்லா காம்பிலும் நல்லா ஃப்ரீயாக போட்டுக்கணுங்க. மாடு காம்பு வந்து வர வரன்னு இழுக்கக்கூடாது. காம்பு வந்து ஃப்ரீயாக எண்ணெய் போட்டு இழுத்தோமா தான் மாட்டுக்கு வந்து ஒரு எந்த சைடு எஃபெக்ஷனும் ஆகாது. அதுக்கும் காம்பு வலி தெரியாமல் நிற்கும். எல்லா காம்புக்கும் எண்ணெய் போட்டோம்னா காம்பு நல்லா சொரப்பு விட்டு அருமையாக நின்றுக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாடு எந்தாண்டையும் நகராத அருமையாக பால் கறக்கலாம். அந்த மாதிரி கறக்கும் போது பார்த்திங்கன்னா மாடு வந்து எண்ணெய் நல்லா போட்டு கறந்தோம்னா தான் மாடு வந்து எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாத அதுக்கும் துன்புறுத்துகிற மாதிரி இருக்காது. பால் கறக்க கறக்க நல்லா நிற்கும். தன்னை மெய் மறந்து நின்றுக்கிட்டு இருக்குங்க. அப்போ வந்து பால் பார்த்திங்கன்னா நம்ம கண்டிப்பாக அதிகமாகவே கறக்கலாம். இப்போ வந்து நம்ம கரெக்டான முறையில் கறந்தோமா மட்டும்தான் ஒரு லிட்ரு கறக்கிற மாடு கண்டிப்பாக அரை லிட்ரு சேர்த்து தான் கறக்கும். நாம் என்னமோ ஏனோ தானோன்னு கறந்தோம்னா எண்ணெய் கம்மியாக போட்டு வர வரன்னு இழுத்தோம்னாவோ அது வந்து காம்பு வந்து பால் கறக்கும் போது வலி எடுத்துடும். வலி எடுத்துச்சுன்னா கண்டிப்பாக மாடு நிற்காது. ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் மாடு நவுந்து போயிட்டாவே திரும்ப பால் கறந்தோம்னா அதிகமாக பால் விடவே விடாது, கண்டிப்பாக விடாது. பால் குறைஞ்சி தான் போகும். அதே வந்து நம்ம கரெக்டான முறையில் மடியை கழுவி கரெக்டான முறையில் எண்ணெய் போட்டு பால் கறந்தோம்னா மாடு வந்து கண்டிப்பாக பால் அதிகமாக தாங்க விடும். நம்ம வந்து மாடு இடைஞ்சல் விட இடைஞ்சல் இல்லாமல் கறந்தாவே பால் அதிகமாக விடும். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம இடையூறு ஆகிற மாதிரி விட்டோம்னா கண்டிப்பாக பால் கம்மியாக தான் விடும். இது நீங்கள் வேணுமா கறந்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ பாருங்கள், நம்ம கறந்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம கீழே கேனை கீழே வச்சு தான் கறக்கிறோம். நம்ம வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்லாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப பொறுமையாக தான் இழுக்கும். ஆனால் மாடு எவ்வளோ நேரம் இழுத்தாலும் அவ்வளோ பொறுமையாக நிற்கும். இந்த மாடு பால் கறந்தாச்சு. அடுத்த மாடு பாருங்கள், பால் கறக்கால அங்கே நின்றுட்டுருக்கு. அடுத்த மாடு சாடி குடிச்சிட்டு அதுவும் பால் கொடுக்க ரெடியாக நின்றுக்கிட்டு இருக்கு. பார்த்திங்கன்னா அந்த இந்த மாடு அடுத்தது பால் கறக்க போகிறாங்க. பாருங்கள், சாடி குடிச்சிட்டு கறக்குறாங்க பாருங்கள். கொஞ்ச நேரத்தில் இந்த மாடெலாம் அருமையாக கறந்துடுவாங்க. எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாத பால் மாடு நிற்கிது பாருங்கள். அப்போ வந்து நம்ம என்ன காரணம்னா சாடி ஃபுல்லாக கொடுத்துடணும், மடி நல்லா கழுவிடணும். அதுக்கப்புறம் எண்ணெய் வந்து தாராளமாக மடிக்கு காம்புக்கு போடணுங்க. காம்புக்கு போட்டால் தான் காம்பு இழுக்கும்போது அதுக்கு வந்து வலி இல்லாத இருக்கும். காம்பு வந்து சேதாரம் ஆகாத இருக்கும், ஒரு காயம் ஆகாது, கீறல் விழுவாது, நைஸாக இருக்கும் காம்பு. அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் பால் கறக்கிறதுக்கு மாடு அமைதியாக நிற்கும். அப்படி நின்றால் மட்டும்தான் நம்மளால் ஒரு அரை லிட்டரு சேர்த்து பேச முடியும்.
பாருங்கள், நம்ம அடுத்த மாடு பேசிக்கிட்டு இருக்கிறோம். எல்லா மாடுமே நம்ம அந்த வாலை வந்து பிடிச்சி காலில் கட்டிடுவோங்க. ஏன்னா அது நம்மளை அதை அடிக்கிறன்னு சொல்லி நம்ம மூஞ்சியில் அடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக கண்ணில் அடிச்சிச்சின்னா இன்ஃபெக்ஷன் ஆகிடும், நமக்கு கண் பாதிக்கப்பட்டுரும். மெதுவாக தான் அடிக்கிற மாதிரி இருக்கும். முடியில் அடிக்கும்போது கண்ணுக்குள்ளே அடிச்சிச்சின்னா அவ்வளோதாங்க, நம்மளால் வலி பொறுக்க முடியாது. அதனால் அதை வாலை பிரித்து அதனுடைய காலிலே கட்டிட்டோம்னா, அங்கே பாருங்கள் வாலை என்ன ஆட்டம் ஆடுது பார்த்தீங்களா? கட்டிட்டோம்னா அது ஈ அடிக்கிறதுல கொசு அடிக்கிறதுலேருந்து தவிர்க்கலாம். நம்ம மேலேயும் பாதுகாத்துக்கலாம். பாலை பீசிட்டு அதுக்கப்புறம் மடி ஒரு கழுவு கழுவி விடணுங்க. ஒரு நாலு அதிலே த இருக்கிற தண்ணியை வச்சு மாடி ஒரு கால் கழுவி விட்டோம்னா ஈ உட்காராது, எறும்பு வந்து படுத்தா கூட எறும்பு கடிக்காது. அதனால் ஃபஸ்ட்டு தண்ணி அடித்து விட்றணுங்க. மடிக்கு அடித்து விட்டு விட்றணுங்க. அதுக்கப்புறம் மாட்டை பிடிச்சி வேறு இடத்துல கட்டிடணுங்க. அந்த ஈரத்துலேயே கட்டக்கூடாதுங்க. அதில் இன்னொன்று பார்த்திங்கன்னா, பிடிச்சி வேறு இடத்துல கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தீனி போடணுங்க. கண்டிப்பாக போட்டு தாங்க ஆகணும். மாடு ஒன் ஹவர் படுக்கக்கூடாது. ஒன் ஹவருக்கு மேலே ஆயிரும் மாட்டினுடைய காம்பு அந்த தோரம் மூடுவதற்கு. அப்படியே நம்ம எதுவும் போடாத விட்டுட்டோம்னா கண்டிப்பாக மடி நோய் வந்துடுங்க. மாடு அப்படியே படுக்க ஆரம்பிச்சிடும். படுத்தோடனே அப்புறம் மடி மண்ணில் படி பட்டுச்சுன்னா உடனே நோய் தொற்று ஏற்பட்டுரும். நோய் தொற்று ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக மடி நோய் வந்துடும். அதனால் மாடு படுக்க விடாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, மாடு பால் பீசி முடித்த உடனே கண்டிப்பாக தீனி போட்டே தீரணுங்க. ஏதாவது ஒரு தீனி போடணுங்க. ஒரு வைக்கலோ இல்லை சோளத்தட்டை தீவனத்தட்டை ஏதாவது பால் பீசி முடிஞ்ச உடனே நம்ம கண்டிப்பாக போட்டுடணுங்க. அது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் சாப்பிட்டுச்சுன்னா சாப்பிட்டுட்டும் உடனே படுக்காது, ஒரு ஆஃப் அன் ஹவர் நிற்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சரியாயிடும். அதனால் இப்போ அந்த மாதிரி பண்ணுங்க. பால் கண்டிப்பாக அதிகமாக வரும். நீங்கள் எப்பயும் போடுற தீவனமே போடுங்க. ஒன்றும் பெருசாக இன்றைக்கி ரெண்டு ரெண்டு மூணு கிலோ போடலாம் பால் அதிகமாக வரும், நாலு கிலோ போடலாம் அதிகமாக வருங்கிறதெல்லாம் கண்டிப்பாக வராது.
அவ்வளோ மாட்டேன்.
நீங்கள் டெய்லி ரெண்டு கிலோன்னா ரெண்டு கிலோ மட்டும் போடுங்க. அந்த நீ நாலு கிலோ போட்டிங்கன்னா கூட அன்றைக்கி நாலு கிலோவுக்கு எக்ஸ்ட்ரா பால் வரவே வராது. நீங்கள் டெய்லி என்ன போட்டு காட்டுறீங்களோ, ஒரு கிலோன்னா ஒரு கிலோ, ரெண்டு கிலோன்னா ரெண்டு கிலோ, அந்த மாதிரி என்ன போடுறீங்களோ அதை மட்டுமே போடுங்க. இன்றைக்கி பால் நிறையா போட்டுட்டா நிறையா பீசிடும் சேர்ந்து வந்துடுங்கிறதெல்லாம் கண்டிப்பாக வரவே வராது. பாருங்கள், நான் பால் பீசி முடிச்சிட்டோம். இப்போ எல்லா மாட்டுக்குமே பாருங்கள், அது படுக்கக்கூடாதுங்கிறதுக்கோசரம் சோளத்தட்டை பச்சை தட்டை இருக்குங்க, அது ஆளுக்கு கொஞ்சமாக போட்டுருவோங்க. இது சாப்பிட்டு முடிச்ச உடனே மேய்ச்சலுக்கு கொண்டு போய்
ஆஃப் பண்ணிக்கிட்டா?
கட்டிடுவோம் பகலில். நைட்டாக இருந்தால் போட்டோம்னா நைட்டு இப்போ பால் கறந்துடுமா, நைட்டு அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஏழு மணி ஆறு மணிக்கு பால் பீசிடுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு எட்டு எட்டரைக்கு வந்து வைக்கோல் கொஞ்சம் போட்டுருவோங்க. அவ்வளோதாங்க. போட்டு மாட்டை படுக்க வச்சுருவோங்க. படுத்துக்குங்க. எப்போவுமே மாட்டுக்கு கரெக்டான டைமுக்கு கரெக்டாக தீனி கொடுத்துடணுங்க. அதே மாதிரி எந்த நேரமும் அள்ளி போட்டு துருத்திக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க மாட்டுக்கு. கரெக்டாக அந்த டைமுக்கு ஒரு கத்தையாக இருந்தாலும் அந்த டைமுக்கு கொடுத்துட்டு மாட்டை வந்து ஃப்ரீயாக விட்டுருணுங்க.
அப்படியே லைன்லேயே வச்சுட்டு கட் பண்ணாத. வண்டி எடுத்துரு, வண்டியில் மாட்டணும்ல.
சாப்பிட்ட தீனி ஜீரணிக்கிறதுக்கோசரம் விட்டால் மட்டுமே பால் அதிகமாக வரும். இல்லை வயிறு கம்மியாக இருக்குது வயிறு கம்மியாக இருக்குது நம்ம வாக்கில் போட்டுக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக பால் அதிகம் வராது. சரிங்க, நம்ம சுத்தமான முறையில் பாலை பீசி நம்ம வந்து சொசைட்டிக்கு தாங்க ஊற்ற போகிறோம். எப்படி எடுத்துகிட்டு போனாலும் பால் சுத்தமாக எடுத்துகிட்டு போகணுங்க. ஏன்னா குழந்தைங்க குடிக்கிறது இது வந்து நம்ம எல்லா மக்கள் யூஸ் பண்ணுறதுனால அதை வந்து நல்லா சுத்தமான முறையில் நம்ம பயன்படுத்தணுங்க. அதனால் சொசைட்டிக்கு எடுத்துகிட்டு போய் ஊற்றுறதுக்கு கொண்டு போகிறோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பால் எப்படி அதிகமாக கறப்பதுன்னு பார்க்கலாம். ஓகே, நன்றி.